நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பாடுகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது என்று பொருள். இயேசு கிறிஸ்துவை குறித்து பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது பவுல் எழுதுகிறார், சிலுவையின் மரண பரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தி அவர் தம் ஆத்துமாவை பாடுகளுக்கு உட்படுத்தினதினால். ஒரு சிறப்பான ஒரு நோக்கம் இயேசுவை குறித்து ஆண்டவருக்கு இருந்தது. அது என்ன நோக்கம்? அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மைத்தாமே அவர் தாழ்த்தினதினால் தேவன் அவரை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தினார். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பாடுகள் அவருக்கு நல்ல ஒரு மகிமையை கொண்டு வருகிறார். அதே போலத்தான் உங்களுக்கும் எனக்கும். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் இதை குறித்து தெளிவாய் பவுல் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த பாடுகள் நமக்கு ஒரு பெரிய மகிமையை தரப்போகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன். நமக்கு ஒரு மகிமை வரப்போகிறது, நமக்கு ஒரு மிகுந்த கனத்தை அவர் தரப்போகிறார். அந்த மகிமைக்கும் கனத்துக்கும் முன்னால் இக்காலத்து பாடுகள், நாம் இப்பொழுது அனுபவிக்கிற, நாம் ஒப்புக்கொண்டிருக்கிற அல்லது நாம் உட்படுத்தப்பட்டிருக்கிற இந்த பாடுகள் ஒப்பானதல்ல. இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற பாடுகள் இன்றைக்கு நமக்கு பெருசா தோன்றும். ஆனால் நித்திய கன மகிமையை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் தெரியும் இந்த பாடுகள் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு தெரியும். மாணவர்களாக இருந்த காலத்தில் ஒவ்வொரு வகுப்பை படிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு ஆறாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு மகா கஷ்டம். இப்போ அப்படி இல்லை, இப்போ நைன்த் வரை ஆல் பாஸ். அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒன்றாவது வகுப்புலேருந்தே ஃபெயில் ஆவாங்க.
மார்க் குறைய எடுத்தால் ஃபெயில் தான். ஆறாவது படிக்கிற மாணவன் எப்படியாவது பாஸ் ஆக வேண்டும் என்று அந்த ஆறாவது பாடத்தை அந்த முழு ஆண்டு தேர்வுக்கென்று அவன் தன்னை தயார்படுத்தும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய பாடம் அவனுக்கு இருக்கும். ஆறாவது வகுப்பை முடித்துவிட்டு ஏழாவது வகுப்புக்கு வந்துடுவார், பாஸ் ஆகி மகிழ்ச்சியோடு இருக்கும். இப்போ ஏழாவது வகுப்பு முழு ஆண்டு தேர்வுக்கு வரும் பொழுது ஆறாம் வகுப்பு பாடம் அவருக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். அவன் அப்பா ஆறாம் வகுப்பு மாணவனை பார்த்து ஆறாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் ஒரு ரொம்ப ஈஸிடா, அதெல்லாம் ஈஸியாக பாஸ் ஆகிடலாம், செவன்த்து தான் ரொம்ப கஷ்டம் அப்படிம்பான். செவன்த்து பாஸ் ஆகி எயித்துக்கு வருவான். எயித்துக்கு வரும்பொழுது சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற மற்ற மாணவர்களை பார்த்து இதெல்லாம் ஃபூன் ஊதி தள்ளிட்டு போயிடலாம், ஆறு ஏழும் எட்டாவது தான் ரொம்ப கஷ்டம், இந்தியன் ஹிஸ்ட்ரி இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எட்டாவது படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்போம், சயின்ஸ் ரொம்ப டஃப் அப்படிம்போம். ஒன்பதாவது வந்துடுவான். எட்டாவது வரைக்கும் படிக்கிற பையங்களை பார்த்தா இப்போ சின்ன பையங்களாக தெரியும் அவனுக்கு, ஏன்னா அவர் ஒன்பதாவது வந்துட்டார். நைன்த்து மாதிரி கஷ்டம் உலகத்தில் ஒன்றும் கிடையாதுடா, நைன்த்து அவ்வளோ கஷ்டம். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் வேறு விதத்தில் எழுதுகிறார். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல, ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆகவே பாடுகளுக்கு நாம் நம்மை உட்படுத்தி ஒவ்வொரு பாடுகளுக்கு பின்னாலும் ஒரு பெரிய மகிமை நமக்கு இருக்கிறது, ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய இந்த கிறிஸ்தவ வாழ்வுக்காக பாடு அனுபவிக்கிற ஒருவரும் அவரால் கைவிடப்பட்டதே இல்லை. பாடுகள் ஆண்டவரோடு நம்மை நெருங்கி ஜீவிக்க வைக்கிறது. கம்யூனிஸ்ட் சிறைச்சாலையிலே பதினாலு ஆண்டுகள் ரிச்சர்டு உம்ராண்ட் என்ற ஒரு பரிசுத்தவான் கம்யூனிஸ்ட் சிறையிலே ருமேனியாவிலே கொடுமையாய் பாதிக்கப்பட்ட மனிதர். அவருடைய சரீரத்தில் எட்டு இடங்களிலே ட்ரில்லிங் மிஷின் வைத்து ஓட்ட போட்டிருக்காங்க உடம்புல, இயேசுவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்லி. நான் சொல்ற கம்யூனிஸ்ட் இந்த இந்தியாவில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியினர் அல்ல. இந்த கம்யூனிசம் என்றால் அது பயங்கர சாத்தானுடைய நேரடி ஏஜென்ட். இதே பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்திலே ரிச்சர்ட் உம்ராண்ட் அவர்கள் பகல் கூட்டம் நடந்த பொழுது தன்னுடைய சட்டையை கழட்டி காண்பித்தார். எட்டு இடங்களிலே துளையிட்டிருந்தார்கள், ஹோல் பண்ணியிருந்தாங்க உடம்புல. ஆண்டவர் அதிலும் அதிசயமாய் இவரை பிழைக்க வைத்தார். ரிச்சர்ட் உம்ராண்ட் தான் அனுபவித்த கொடுமைகள், சிறைச்சாலையிலே தாங்கள் அனுபவித்த இன்னல்கள், படு வேதனையில் பரம வெற்றி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். முடிந்தால் தமிழில் இருக்க அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். படுவேதனையில் பரம வெற்றி.
அதேபோல ஹெர்லான் பாப்போவ் என்கிற ஒரு தேவ மனிதர், குருவானவர், விசுவாசத்திற்காய் என் சித்திரவதைகள் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு புத்தகத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கொடுமையான பாடுகளை இயேசுவுக்காய் அனுபவித்தார்கள். பயங்கரமான பாடுகளை ஆண்டவருக்காய் அவர்கள் பட்டார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிற ஒரு அற்புதமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம், பசியிலும் பட்டினியிலும் அந்த கம்யூனிச அந்த சிறைச்சாலையிலே அந்த சிறைச்சாலை காவலர்கள் இவர்களை அடித்து துன்புறுத்தி ரத்தம் வருவது அளவுக்கு அடித்து குற்றுயிரும் கொலையுயிருமாய் கொண்டு போய் மறுபடியும் இரவு செல்லிலே போடுவார்கள். ஐந்து பேர் இருக்கக்கூடிய செல்லில் பதினைந்து பேர் இருபது பேர் என்று உள்ளே அடைத்து விடுவார்கள். ஒருவர் மேல் ஒருவர் தான் படுத்திருக்கணும். இரவிலே எலிகளை திறந்து விடுவார்கள். எலிகள் வந்து இவர்களை அடிபட்டு காயப்பட்ட அந்த புண்ணை வந்து கடிக்க ஆரம்பிக்கும். அந்த எலிகளை விரட்டுவதற்கு கூட உடம்பிலே தெம்பு இருக்காது என்று ரிச்சர்ட் உம்ராண்ட் அவர்கள் எழுதுகிறார். அவ்வளவு கொடுமையான நேரத்திலே நடு இரவிலே கர்த்தரை துதித்து பாடுவார்களாம். கர்த்தரை துதித்து பாடும் பொழுது ரிச்சர்ட் உம்ராண்ட் சொல்லுகிறார், திடீரென்று அந்த அறை கம்பிகளிலே, அந்த சிறைச்சாலை கம்பிகளிலே ஒரு வெளிச்சம் தோன்றும், ஒரு பிரகாசம் தோன்றும். அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வெளிச்சம் தோன்றும் பொழுது எங்கிருந்தோ வருகிற ஒரு வல்லமை, எங்கிருந்தோ வருகிற ஒரு சக்தி அப்படியே எங்களுக்குள் கதிராய் பாய்ந்து வரும். எங்களுடைய எல்லா பலவீனங்கள் மாறி போகும், எல்லா வலிகள் மரத்து போகும், எல்லா விதமான சோர்வுகள் அகன்று போகும். நன்றாய் சாப்பிட்டது போல தைரியமாய் நாங்கள் அத்தனை பேரும் எழுந்து நிற்போம். மறுநாள் காலையிலே சிறைச்சாலை காவல்காரர்கள் எங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். எப்படி அப்பா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க? நேற்று இரவு தான் அடித்து துவைத்து சாகும்படிக்கு உங்களை உள்ளே போட்டு போனோம். காலையில் எப்படி இவ்வளவு திருப்தியாய் சாப்பிட்டவர்களைப் போல திடகாத்திரமாய் நின்று கொண்டிருக்கு, மறுபடியும் அடிக்க கூட்டிட்டு போவார். மறுபடியும் செல்லை திறந்து வெளியே கொண்டு போய் அடிக்கிற அந்த இடத்துல வச்சு பயங்கரமாய் இவர்களை சித்திரவதை செய்வார்கள். ரிச்சர்ட் உம்ராண்டு சொல்லுகிறார், நாங்கள் அப்படி பாடுபடும் பொழுது, நாங்கள் அப்படி ஆண்டவருக்காக அந்த பாடுகளினாலே எங்களில் சிலர் பைத்தியமாய் கூட மாறியிருக்கிறார். இவ்வளவு பாடுகள் படும் பொழுது இரவிலே அந்த கர்த்தருடைய வல்லமை தோன்றுகிற அந்த நேரம், ஆண்டவர் அந்த சிறைச்சாலை கம்பிகளுக்குள்ளே அவர் எங்களோடு கூட வந்து பேசுவார். அவர் எங்களை பலப்படுத்துவார். அவருடைய மகிமைக்கு முன்பாக முதல் நாள் பட்ட பாடுகளெல்லாம் எங்களுக்கு இலகுவாய் மாறிப்போகும். பாடுகள் ஆண்டவரை எங்களோடு நெருக்கமாய் அமர வைக்கும். ஒரு தாய், அவளுக்கு ரெண்டு குழந்தைகள், ரெண்டு குழந்தைகளையும் அவள் நேசிக்கிறாள், ஒன்று போல அன்பு செலுத்துகிறாள். எல்லா காரியத்தையும் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அவள் செய்கிறாள். ஆனால் ரெண்டு குழந்தைகளிலே ஒரு குழந்தை நோய்வாய்ப்படும் பொழுது தாயின் அரவணைப்பை அந்த குழந்தை அதிகமாய் பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த ரெண்டு குழந்தைகளிலே ஒரு குழந்தை காய்ச்சல் வந்து விட்டால் அந்த தாய் தோளிலே அவளை போட்டுக் கொள்கிறாள். தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் மட்டும் நெருக்கம் அதிகமாய் மாறுகிறது. அதே போலத்தான் ஆண்டவருக்காக பாடுகளை அனுபவிக்கிற, ஆண்டவருக்காக கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிக்கிற ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் நெருக்கமாய் தன்னோடு வைத்துக் கொள்ளுகிறார். ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் என்கிற ஒரு தேவ மனிதர், பல நாடுகளிலே ஊழியம் செய்தவர், பல புத்தகங்களை எழுதினவர். அவர் எழுதின புத்தகங்களிலே இந்திய தேசத்திலே இன்று வரை தமிழ் மொழியிலே பரத்திலிருந்து வரும் உதவி என்கிற ஒரு புத்தகம் ஏராளமான பிரதிகள், லட்சக்கணக்கான பிரதிகள் விற்றுக்கொண்டே இருக்கிறது. ஆத்தும வாஞ்சை என்று ஒரு புத்தகம் உண்டு. ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் எழுதின இந்த புத்தகங்கள் உலகமெங்கும் பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிற புத்தகம். ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு தரிசனம் உண்டானது. நன்றாய் தூங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய சரீரத்திலிருந்து அவருடைய ஆவி வெளியே வந்து அவருடைய உள்ளான மனிதன் பரலோகத்துக்குள்ளே போகிறது போல ஒரு தரிசனம் அவருக்கு உண்டாகிறது. அந்த பரலோகத்திலே சிம்மாசனத்திலே ஆண்டவர் இருக்கிறார். வரிசையாய் பூமியிலே அவருக்கு ஊழியம் செய்த பரிசுத்தவான்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இவரும் அந்த லைனில் நின்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவராய் ஆண்டவருக்கு முன்பாய் அழைக்கப்படுகிறார்கள். அப்பொழுது அருகிலே நிற்கிற ஒரு தேவதூதன், இந்த மனிதர் ஆண்டவருக்காக இந்த பூமியிலே எவ்வளவு பாடுபட்டார் என்கிற அந்த தியாகத்தை சொல்லும் பொழுது எல்லாரும் கரகோஷம் எழுப்பி அவரை வரவேற்கிறார்கள். ஆண்டவர் புன்முறுவலோடு அவருக்கு பல பரிசுகளை கொடுக்கிறார். அப்பொழுது இன்னொரு ஒரு ஊழியக்காரரை கொண்டு செல்லும் பொழுது அவர் ஆண்டவருக்காக அதிக பிரயாசப்பட்டவர், அதிக பாடுகளை அனுபவித்தவர். இந்த பாடுகளை சொன்ன பொழுது ஆண்டவர் எழுந்து நின்று அந்த தேவ மனிதரை கட்டி அணைத்து முத்தமிட்டார். அடுத்து இன்னும் ரெண்டு பேர் தாண்டி ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் செல்ல வேண்டும். அவர் யோசித்தார், நான் போய் நின்றால் என்னை குறித்து இவர்கள் என்ன சொல்வார்கள்? இவர் நிறைய புத்தகம் எழுதினார், பல கோடி மக்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார், பல ஊழியங்களில் இவர் பேசினார். வேற ஆண்டவருக்காக நான் அடிபடவில்லை, ஆண்டவருக்காக நான் இவர் எந்த பாடுகளையும் அனுபவிக்கவே இல்லையே, உலகத்தில் தான் நான் பெரிய மனுஷன். இவருடைய பெயர் அழைக்கப்பட்டது. தடால் என்று இயேசுநாதருடைய கால்களிலே விழுந்து, ஆண்டவரே, நான் உமக்காக ஒரு பாடுகள் கூட படவில்லை ஆண்டவரே, எனக்கு ஒரு சான்ஸ் தாங்க, நீ மறுபடியும் இந்த பூமிக்கு அனுப்புங்க, கொஞ்ச வருஷம் நான் உமக்காக பாடுகளை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி தவணை கேட்டாராம். ஆண்டவர் போ என்று சொன்ன பொழுது அதிகாலையிலே பெட்டில் கண் விழித்தார். அது ஒரு தரிசனம் என்பதை கண்டு கொண்டார். ஆனாலும் அந்த முதல் நாள் தனக்கு இருந்த சொத்து, தனக்கு இருந்த எல்லா ஆஸ்தி எல்லாவற்றையும் விற்று எல்லாவற்றையும் பணமாக்கி அந்த பணத்தை பல ஊழியங்களுக்கு கொடுத்து விட்டு உடுத்தின துணியோடு எதிர்ப்புகள் நிறைந்த ஆப்பிரிக்கா கண்டத்துக்குள்ளே போனார். வயதான காலத்தில் ஆப்பிரிக்கா கண்டத்திலே போய் அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தார். அடித்தார்கள், ரத்தம் வரும்படி அடித்தார்கள். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். என்னால் அவருக்கு தெரியும், தேவனுடைய ராஜ்யத்திலே அதிக கன மகிமை யாருக்கு உண்டாகும் என்று அவர் அறிந்திருந்தார். இறுதி ஒரு நான்கு வருடங்கள் ஆண்டவருக்காக போகிற இடத்திலெல்லாம் அடி வாங்கினார், போகிற இடத்திலெல்லாம் ரத்தம் சிந்தினார்.
தொண்ணூத்தொன்பது வயதிலே கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்காக பாடுகளை அனுபவிக்க நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணிப்பதற்குத்தான் இந்த சிலுவை பாடுகள் நமக்கு முன்பாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடும் நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பாடுகள் உம்மோடு கூட நெருங்கி ஜீவிப்பதற்கு ஆண்டவரே, அந்த பாடுகளுக்கு எங்களை உட்படுத்துகிறோம். உம்மோடு நெருங்கி ஜீவிக்க விரும்புகிறோம். இந்த லெந்தனும் நாட்கள், இந்த வசந்த காலம் உம்மோடு நெருங்கி ஜீவிக்கிற காலமாய் எங்களுக்கு மாறட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.